Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னீர் 65 இதோட ரேட்டு தான் பார்க்க போகிறோம். அதுவும் காஞ்சிபுரத்தில் ஹோட்டல்களில் வந்து பன்னீர் 65 வந்து என்ன ரேட்டுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு இந்த விளாகில் பார்க்கலாம், சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காஞ்சிபுரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல்லாம் வந்து பன்னீர் 65 வந்து 120 ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க.